அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
ஒரு சிறந்த குருவை தேடி கண்டுபிடிப்பது எப்படி, அல்லது நமக்கான குருவை தேடி கண்டுபிடிப்பது எப்படி? இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் குரு அப்படின்னா என்ன இப்படி புரிஞ்சிருக்கோம் அப்படின்னா, நமக்கு இதுவரையிலும் தெரியாத ஒன்றை நமக்கு அறிமுகம் செய்பவர் பெயர் தான் குரு. இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாத ஒன்றை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, இது வரைக்கும் நீங்கள் இப்போ பார்க்காத ஒரு விஷயம். இப்போ நீங்கள் உதாரணமாக நீங்கள் இலங்கை ஸ்ரீலங்கா போனீங்கன்னா, இலங்கை போனீங்கன்னா, முதல் முறையாக போனீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, அந்த ஊர் எதுவுமே தெரியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கைடு வந்து உங்களை கூட்டு போய் அந்த ஊர், அந்த நாட்டில் என்னெல்லாம் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு காட்டும். அதே போல் நாம் இதுவரையிலும் செல்லாத பகுதிக்கு, போகாத பகுதிக்கு நம்மை அழைத்து செல்பவர் தான் குரு. சரி, அப்படின்னா இதுவரையிலும் நாம் போகாத பகுதி எது? நியூரோ சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனிதர்களுடைய மூளையில் பல பகுதிகள், விலங்குகள் அவனுடைய இதற்கு முன்னால் இருந்த விலங்கு பரிணாமத்தினுடைய அந்த நிலையில் இருந்து தான் செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது மனிதர்களுடைய மூளை ஒரு விலங்குக்கு எப்படி செயல்படுமோ அதே போல தான் செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்போது மனிதர்கள் நிறைய நேரங்களில் மனிதர்களாகவே நடந்துக்கிறது இல்லை, ஒரு விலங்கை போல தான் நடந்துக்கிறாங்க. கோபம் வந்ததுன்னா அவன் உடனே புலி ஆயிடுறான், மனுஷன் இல்லை. அடுத்தவனுக்கு எடுக்கணும், அடுத்தவனுக்கு ஏதாவது வகையில் பழி வாங்கணும் அப்படின்னா நரி ஆயிடுறான், தந்திரம் ஆயிடுறான். கோபம் வந்துருச்சு, அவனுக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் எருமை மாதிரி முட்டி தள்ளுறான். இப்படி மனிதர்கள் அவர்களுடைய மூளையில் இருக்கக்கூடிய பரிணாம வளர்ச்சியில் இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த விலங்கினுடைய மூளை செயல்படும் அந்த பகுதியைத்தான் பயன்படுத்துகிறான்னு சொல்கிறாங்க. வேறு வகையில் சொல்லப்போனால் மனிதர்கள் தங்களுடைய மூளையினுடைய 1/4 பகுதியைத்தான் பயன்படுத்துகிறார்கள். முக்காவாசி பகுதி சும்மா இருக்குது. இப்போ இன்றைக்கி நாம் ஸ்மார்ட் ஃபோன் வாங்குகிறோம், அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க, நிறைய விதமான ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் எல்லாம் அதில் இருக்கும். இன்றைக்கு சாதாரண மனிதர்கள் வைத்திருக்கக்கூடிய மொபைலில் பயன்படுத்துவது அவன் அந்த மொபைலில் இருக்கக்கூடிய ஆப்ஷனில் 10% தான் யூஸ் பண்ணுறான். 90% அவனுக்கு யூஸ் பண்ண தெரியல, ஆப்ஷன் இல்லைன்னு இல்லை, நிறைய இருக்குது, அதை அவங்க பயன்படுத்துகிறதே இல்லை, சும்மா இருக்குது. அதே போல் மனிதர்களுடைய மூளையில் நிறைய இப்போ நாம் பயன்படுத்துறது கால்வாசியும் பயன்படுத்துகிறோம், அந்த கால் பகுதியும் விலங்கினுடைய தன்மையை கொண்டதாக இருக்குது. அதர் இந்த முக்கால்வாசி அந்த 75% பகுதியை நாம் பயன்படுத்துவதில்லை.
அந்த பகுதியை எப்படி பயன்படுத்துவது அல்லது அந்த பகுதி எங்கே இருக்கிறது என்பதை உங்களுக்கு கொண்டு போய் காட்டுபவர் தான் குரு. இதுவரையிலும் நீங்கள் பயன்படுத்தாத உங்கள் மூளையினுடைய சில பகுதிகளை உங்களுக்கு அறிமுகம் செய்து அதை ஆக்டிவேட் செய்வது, அதை எப்படி பயன்படுத்துவது என்று உங்களுக்கு கற்றுத்தருவது, இதுதான் ஒரு குருவினுடைய வேலை. அப்போ அதுக்காக குரு வந்து உங்களுக்கு புதுசாக மூளையை கொடுக்குறாரான்னு இல்லை. குரு உங்களுக்கு எதுவும் கொடுக்கறதில்லை, எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்துவது என்று சொல்லித் தருகிறார். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த மூளையை மிக குறைவான அளவு, அதனுடைய முழு திறனையும் நாம் பயன்படுத்தாமல் எவ்வளவு எவ்வளவு குறைவாக பயன்படுத்துகிறோமோ அவ்வளவு தூரம் குறைவாக பயன்படுத்துகிறோம். அதன் மூலம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் அல்லது நாம் இந்த மனித பிறப்பெடுத்து ஒரு மனிதனாக வாழும்போது அடையக்கூடிய இன்பங்களை முழுமையாக அடைந்தோமா என்றால் இல்லை. ஒரு மனிதன் அடையக்கூடிய முழுமையான இன்பங்களை மனிதர்கள் அடைந்திருக்கிறார்களா? அதாவது மனிதர்கள் அடையக்கூடிய வசதிகளை அடைந்திருக்கிறார்கள், ஆனால் மனிதன் அடையக்கூடிய இன்பத்தை அடைந்திருக்கிறானா என்றால் இல்லை. ஏன்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அதிகபட்ச இன்பம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல சாப்பாடு, நல்ல துணி, கொஞ்சம் நகை, அப்புறம் கொஞ்சம் தூக்கம், கொஞ்சம் மற்றவர்கிட்ட இருந்து கொஞ்சம் புகழ், காமம், இவ்வளவுதான் நம்முடைய மகிழ்ச்சி. இது விலங்குகளை விட பெரிய மகிழ்ச்சியெல்லாம் ஒன்றும் இல்லை. இதோட கம்பேர் பண்ணும்போது உணவு, உறக்கம், காமம் இந்த மூன்றுமே விலங்குகள் செய்யக்கூடியது தான். பாருங்க, நம்முடைய மகிழ்ச்சியும் இதுக்குள்ளேயே அடங்கிடுது. அதனால தான் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய மூளையை ஒரு விலங்கை விட அதிகமாக நீங்கள் பயன்படுத்தவில்லை என்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் விலங்குகள் நம்மை விட அதிகமாக பயன்படுத்தும் போல, நாம் விலங்கை விட குறைவாக பயன்படுத்துகிறோம். அப்போ ஒரு குரு என்ன செய்கிறார் என்றால், இதுவரையிலும் நீங்கள் பயன்படுத்தாத உங்கள் மூளையினுடைய மற்ற பகுதிகளை எப்படி பயன்படுத்துவது என்று கற்றுத்தருவது. அதன் மூலம் மனிதர்கள் இதுவரையிலும் விலங்குத்தன்மையிலிருந்து கடந்து அந்த உயர்ந்த ஆனந்த நிலையை அடைவது எப்படி என்பதை உங்களுக்கு விளங்க வைப்பது, புரிய வைப்பது. பாருங்க, விலங்குகளுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது, இன்பம் இருக்கிறது, ஆனால் ஆனந்தம் இல்லை. எந்த விலங்கும் ஆனந்தமாக நீங்கள் மகிழ்ச்சியாக பார்க்க முடியும். ஒரு நாய்க்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா, ஒரு பிஸ்கட் போட்டிங்கன்னா, ஒரு அதுக்கு பிடித்த ஏதாவது அசைவ உணவு ஏதாவது கொடுத்தீங்கன்னா அது சந்தோஷப்படும், மகிழ்ச்சி அடையும், அதை சாப்பிட்டு இன்பம் அடையும். ஆனால் அது ஆனந்தமாக இருக்குமா என்று கேட்டால் இருக்காது. ஏனென்றால் விலங்குகளுக்கு மூளையில் அந்த ஆனந்தத்தினுடைய பகுதிகள் கிடையாது. பரிணாம வளர்ச்சியில் இயற்கை என்ன செய்திருக்கிறது என்றால், மனிதன் என்ற இந்த பிறவி விலங்குகள் அனுபவிக்கும் இன்பத்தை விட அதிகமான இன்பத்தை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிறவியை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் நாம் அந்த பகுதிகளை பயன்படுத்தாமல் அதை அப்படியே வைத்து கொண்டு நாம் திரும்ப பழையபடி நம்முடைய இயற்கையினுடைய பரிணாம வளர்ச்சிக்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்ததைப் போல விலங்குகள் பயன்படுத்திய அதே பகுதியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது எப்படி வேறு விதமாக சொல்கிறது அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் எங்கேயாவது போகணும் வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த காலத்தில் மாட்டு வண்டியை பயன்படுத்தினாங்க. இன்றைக்கு நமக்கு கார்கள் வந்துடுச்சு, ட்ரெயின் வந்துடுச்சு, ஃப்ளைட்டெல்லாம் வந்துடுச்சு. ஆனால் இன்னமும் இவ்வளவு வசதிகள் இருந்தாலும் நாம் இன்னும் அந்த பழைய கட்டை வண்டியே பயன்படுத்தினா எப்படி இருக்குமோ அப்படி தான் நம்முடைய வாழ்க்கை இருக்குது. இயற்கை பரிணாம வளர்ச்சியில் நமக்கு ஃப்ளைட்டை கொடுத்துருக்கு, ஆனால் நாம் இன்னும் கட்டை வண்டியில் தான் பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுதான் முரண்பாடு. அப்போ நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நம்முடைய இந்த பரிணாம வளர்ச்சியில் இயற்கை அப்டேட் செய்து வைக்கக்கூடிய அந்த விஷயங்களை நாம் பயன்படுத்துவது. ஆனால் நமக்கு அப்படி ஒன்று இருக்கிறதே தெரியலையே, இப்போ அதுதானே சிக்கல். எனவே நான் குரு என்பவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த பகுதிகளை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறார். அந்த பகுதிகளை எப்படி ஆக்டிவேட் செய்வது, அந்த பகுதிகளை எப்படி பயன்படுத்தி ஆனந்தம் அடைவது. மகிழ்ச்சி அடைவதும் இன்பம் அடைவதும் விலங்குகளுடைய தன்மை, ஆனந்தம் அடைவது என்பது மனிதர்களுடைய இயல்பு. ஆனால் அந்த இயல்புத்தன்மை எல்லோரும் பயன்படுத்துகிறார்களா என்பதுதான் கேள்வி. எல்லோரும் அந்த நிலையை, அந்த தன்மையை அடைகிறார்களா என்பதுதான் கேள்வி. ஆனால் அந்த தன்மையை அடைவதற்கு யார் வழி காட்டுகிறாரோ அவரைத்தான் நாம் சிறந்த குரு என்கிறோம். குரு வேற, சிறந்த குரு வேற, நல்ல குரு வேற. அப்போ அந்த இதுவரையிலும் நீங்கள் சந்திக்காத, செல்லாத, பயன்படுத்தாத, உபயோகப்படுத்தாத பகுதியை உங்களை பயன்படுத்த சொல்லித்தரும். அதுதான் ஒரு சிறந்த குருவினுடைய வேலை. அப்போ ஒரு சிறந்த குருவை நீங்கள் எப்படி அடையாளம் காண்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தன்மையை யார் உங்களுக்கு வழங்குகிறாரோ, இயற்கையில் பரிணாமத்தில் இயற்கை உங்களுடைய மூளையை மிக அதிகமான விஷயங்களுக்கு பயன்படும்படி, விலங்குகளை விட அதிகமான ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் அடையும்படி இயற்கை உங்களை படைத்திருக்கிறது. ஆனால் நீங்கள் இதுவரை அதை பயன்படுத்தாமல் இருக்கிறீர்கள். ஒரு குரு அதை உணர்ந்தவர், தன்னுடைய மூளையினுடைய விலங்கு பகுதியிலிருந்து கடந்து அதனுடைய உச்சத்தை, மனிதனுடைய, நான் கடவுளுடையன்னு கூட சொல்லலை, மனிதனுடைய அந்த உச்சபட்ச மூளை பயன்பாட்டை அவர் பயன்படுத்தி இருப்பவர். அதிகமான சாத்தியத்தை, மூளையினுடைய செயலாக்கத்தினுடைய சாத்தியத்தை அதிகப்படுத்தி இருப்பவர். அதன் மூலம் அவர் வேறொரு அனுபவத்தை அடைந்திருப்பார்.
அந்த வேறொரு உணர்வுத்தன்மையை அடைந்திருப்பார். அந்த உணர்வுத்தன்மையை யார் உங்களுக்கு கற்றுத் தருகிறார்களோ அவர்கள் தான் குரு. மற்றவர்களெல்லாம் ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்களும் சொல்லித்தர்றாங்க, குருவும் சொல்லித்தர்றார். இரண்டுக்கும் வேறுபாடு இருக்குது. ஆசிரியர் என்ன செய்கிறார் என்றால், ஏற்கனவே நீங்கள் அனுபவித்ததை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறார். அவர் ஒரே விஷயத்தை திரும்பி திரும்பி சொல்லிகிட்டே இருப்பார். அவர் ஆசிரியர். ஆனால் குரு என்பவர் இதுவரையிலும் நீங்கள் சந்திக்காத கேள்விப்படாத விஷயங்களை உங்களுக்கு வழங்குவார். இப்போ என்னுடைய பேச்சிலேயே நிறைய பேர் கேட்குறது உண்டு. எப்போவுமே அவர் என்ன கேட்பாங்க அப்படின்னா, நீங்கள் ஏன் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறதில்ல, வேறு வேறு விஷயத்தை மாற்றி மாற்றி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்பாங்க. நிறைய பேருக்கு நான் சொல்கிறது புரியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் சொல்லும் நிறைய விஷயங்கள் அவர்களுடைய அனுபவத்திற்கு வராதது. இப்போ உதாரணமாக சிற்றின்பம் அப்படின்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் எல்லாம் அதை புரிஞ்சுக்கலாம். காரணம் என்ன, உங்களுக்கு அதை பற்றி அனுபவம் இருக்கும், அதனால் நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் இப்போ நான் பேரின்பம்னு சொல்கிறேன்னு வைங்க, உங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்கும். ஏன்னா அது உங்கள் அனுபவத்திற்கு வராதது. இப்போ அது ரெண்டே வழி தான் இருக்குது. ஒன்று, நான் சொல்கிறத நம்பணும், இல்லைன்னா என்னை நீங்கள் நிராகரிக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா என்னை நிராகரிச்சிடுவாங்க. அது ரொம்ப சுலபம் அவங்களுக்கு. ஏன்னால் அது என்னன்னு புரிஞ்சுக்கிறத விட என்னை ரிஜெக்ட் பண்ணுறது ஈஸி. அதனால் எப்போதுமே இந்த மூளையானது புதிய அப்டேட்டுகளை உள்ள ப்ராசஸ் பண்ணி நாம் அதில் வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, உங்கள் மூளைக்குள் இருக்கிற ப்ராசஸரில் வேற ஒரு புது அப்டேட்டை இன்ஸ்டால் பண்ண முயற்சி பண்ணுறேன். அதுக்கு உங்கள் மூளை உடனடியாக என்ன சொல்லும்னா எதிர்ப்பு தெரிவிக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை பற்றின எந்த விதமான தகவல்களும் உங்களுக்கு தெரியாது. எனவே உடனடியாக ஒரு சாதாரண மனம் என்ன பண்ணுன்னா உடனடியாக அதை ரிஜெக்ட் பண்ணும். மனதை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்குங்க, ஏற்கனவே நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத செஞ்சுக்கிறது அதுக்கு ரொம்ப சுலபம். ஒரு ரோபோ மாதிரி செய்கிறது அப்படியே நீங்கள் விழிப்புணர்வு இல்லாமையே செஞ்சுட்டு போக முடியும். ஆனால் உங்கள் மூளையினுடைய புதிய பகுதிகளை திறப்பதற்கு நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதனால தான் என்னுடையது உங்களுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு ஏற்கனவே இதை பற்றி அனுபவம் இருந்தால் அது கொஞ்சம் அட்ராக்டிவாக கவர்ச்சியாக இருக்கும். ஆனால் என்னுடையது உங்களுக்கு புதிராக இருக்க காரணம் என்னவென்றால், இது உங்கள் மூளையினுடைய புதிய பகுதிகளை திறக்கிறது. எப்பவுமே புதுசாக ஒரு விஷயம் வரும்போது நமக்கு அதில் அவ்வளோ பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. கொஞ்சம் காலம் ஆகணும் அதை நாம் பழகிறதுக்கு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா டீ கடையில் 5 பைசா 10 பைசா இந்த மாதிரி டீ எல்லாம் விலை இருந்த காலத்தில், இன்றைக்கு நாட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்கிற அந்த கரும்பு சர்க்கரை டீ பார்த்தீங்கன்னா 5 பைசா. அதே இன்றைக்கு நாம் சீனின்னு சொல்லக்கூடிய ஒயிட் சுகர், அந்த ஒயிட் சுகர் விலை வந்து 10 பைசா. நாட்டு சர்க்கரை கம்மி, சீனி அதிகம் விலை, 10 காசு அது, இது 5 காசு, அது 10 காசு. ஆனால் இன்றைக்கி ஒயிட் சுகர் கம்மி, நாட்டு சர்க்கரை டீ கேட்டிங்கன்னா விலை ஜாஸ்தி. இப்போ அந்த காலத்தில் அந்த மாற்றம் வந்து ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது அவங்களுக்கு கடினமாக இருந்தது.
ஏனென்றால் அந்த சர்க்கரை அப்படிங்கிறது ஒரு புது விஷயம், அதை அவர்கள் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை திருப்பி ரிவர்ஸ் பண்ணுறோம். இன்றைக்கி இதுவும் நமக்கு கஷ்டமாக இருக்குது. எப்படி நாட்டு சர்க்கரையிலிருந்து சர்க்கரைக்கு மாறுவது நமக்கு கடினமாக இருந்ததோ அதே போல் இன்றைக்கு சர்க்கரையிலிருந்து நாட்டு சர்க்கரைக்கு மாறுவது கடினமாக இருக்கும். அப்போது ஒரு விஷயம் புதிதாக வரும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதை நாம் உள்ள இன்ஸ்டால் பண்ணுற வரைக்கும் கஷ்டமாக இருக்கும். அப்போ ஒரு சிறந்த குரு என்ன செய்கிறார் என்றால், இதுவரையிலும் உங்கள் மூளையில் நீங்கள் பயன்படுத்தாத அல்லது உங்களுக்கு பயன்படுத்த தெரியாத பகுதிகளை அவர் பயன்படுத்த கற்றுத்தருகிறார். இதுதான் ஒரு குருவினுடைய வேலை. அவர் அவருடைய மூளையினுடைய அந்த பகுதிகளை எல்லாம் அவர் ஆக்டிவேட் பண்ணியிருப்பார். அந்த ஆக்டிவேட் பண்ணுறத ஒரு சில வழிமுறைகள் மூலமாக உங்கள், இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகத்தில் உங்கள் மூளையை தவிர பெரிய அற்புதம் எதுவும் இல்லை. நீங்கள் அற்புதம்னு என்ன சொன்னாலும் அது உங்கள் மூளைக்குள்ளே நடக்கிறது தான். உங்கள் மூளைக்குள் நடக்கக்கூடிய வேதியியல் ரசாயன மாற்றங்கள் தான் நீங்கள் பரவச நிலை என்று சொல்கிறீர்கள், ஆனந்த நிலை என்று சொல்கிறீர்கள். எப்படி உங்களுக்கு வெறுப்பு, கோபம், கவலை, மன அழுத்தம் இவைகளுக்கெல்லாம் உங்களுடைய ரசாயனங்கள் ஹார்மோன்ஸ் காரணமாக இருக்கிறதோ அதே போல் உங்களுடைய மகிழ்ச்சிக்கும் ஆனந்தத்திற்கும் இன்பத்திற்கும் இதே ஹார்மோன் தான் காரணம். எனவே மற்றவர்கள் இந்த உலகம் நமக்கு எதிர்மறையான ஹார்மோன்கள், கார்டிசால், அட்ரினல் இது போன்ற இந்த ஹார்மோன்களை நமக்கு பழக்கப்படுத்தி விட்டது. ஆனால் ஒரு குரு நமக்கு என்ன செய்கிறார் என்றால், இந்த எதிர்மறை ஹார்மோன்களை குறைத்து நல்ல ஹார்மோன்களை, டோபமைன், செரட்டோனின் இது போன்ற ஹார்மோன்களை சுரக்கச் செய்வது எப்படி என்பதை நமக்கு கற்றுத்தருகிறார். எனவே ஒரு சிறந்த குரு என்பவர் யார் என்றால், உங்களுக்குள் மறைந்திருக்கும் ஆனந்த ஊற்றை திறப்பவர். ஏனென்றால் வெளியே இன்பம் என்பது என்னவென்றால், வெளியே இருந்து நீங்கள் தண்ணீரை உள்ளே குடித்து கொண்டு உங்கள் தாகத்தை தீர்ப்பது. இதற்கு பேர் சந்தோஷம்னு பேர், மகிழ்ச்சின்னு பேர், இன்பம்னு பேர். வெளியே இருந்து நீங்கள் தண்ணீரை எடுத்துக்கொண்டு தாகத்தை தணிப்பது. ஆனால் குரு என்ன செய்கிறார் என்றால், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஊற்றை கண்டுபிடித்து அந்த ஊற்றை சுத்தம் செய்து அந்த ஊற்றின் மூலம் அந்த ஆனந்த வெள்ளத்தை பெருகச் செய்கிறார். இதன் மூலம் உங்களுக்கு வெளியே இருந்து எதுவும் தேவைப்படுவதில்லை. உங்களுக்கான தேவை உங்களுக்குள்ளிருந்தே ஊற்றாக கிளம்புகிறது. எனவே ஒரு சிறந்த குரு என்பவர் தன்னை சார்ந்திருக்க வேண்டும், நீங்கள் மற்றவரை சார்ந்திருக்க வேண்டும். ஆனந்தத்திற்காக மற்றவரை சார்ந்திருக்க வேண்டும் என்ற நிலையை மாற்றி நீங்கள் உங்களை சார்ந்திருக்க செய்வது. எதற்காகவும் நீங்கள் வெளியில் எதையும் சாராமல் இருந்து உங்களுக்குள் முழு நிறைவு. முழு நிறைவுனா என்ன அர்த்தம்னா, நிறைவுனா என்ன அர்த்தம்னா, வெளியிலிருந்து இனி எதுவும் உங்களுக்கு தேவைப்படாது என்ற நிலை. இதுவரையிலும் நாம் வெளியிருந்து தான் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டே இருந்தோம். இப்போ உதாரணமாக நமக்கு தேவைப்படக்கூடிய பெட்ரோலியம் ப்ராடக்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வெளியிருந்தால் இறக்குமதி பண்ணுறோம். நம்முடைய நாட்டினுடைய அந்நிய செலாவணி ரொம்ப அதிகமாக எதுக்கு செலவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இறக்குமதி செய்வதற்கு தான் செலவாகுது. நீங்கள் இறக்குமதியை நிறுத்தி நீங்கள் உள்நாட்டிலேயே அதனுடைய உற்பத்தியை பெருக்கும் போது ஒரு நாடு வல்லரசாகிறது. அதே போல் உங்களுடைய மகிழ்ச்சிக்காக நீங்கள் மற்றவரிடமிருந்து இறக்குமதி செய்தால் உங்களுடைய நாட்டு பொருளாதாரம் நலிவடைகிறது. நீங்கள் உங்களுக்குள்ளேயே அந்த உற்பத்தியை தொடங்கினால், ஆனந்த உற்பத்தியை தொடங்கினால் நீங்கள் வல்லரசாகி விடுகிறீர்கள். ஆனந்த வல்லரசு. அந்த நிலையை நோக்கி உங்களை எடுத்துச் செல்பவர் யாரோ அவர்தான் குரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.